இயேசு கிறிஸ்து நாமத்தின் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சங்கீதத்தின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரத்திலிருந்து ஒரு சில வசனத்தை தியானிப்போம். என் நீதியின் தேவனே, நான் கூப்பிடுகையில் எனக்கு செவிகொடும். நெருக்கத்தில் இருந்த எனக்கு விசாலம் உண்டாக்கினீர். எனக்கு இரங்கி என் விண்ணப்பத்தை கேட்டருளும். பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் என்று அறிவீங்கள். நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகையில் அவர் கேட்பார். பாருங்க, அநேக நேரத்தில் நம்முடைய ஜெபமும் இப்படிப்பட்ட ஜெபமாக தான் காணப்படும். நம்ம ஒவ்வொரு நேரமும் விண்ணப்பிக்கும் போது, ஏசப்பா என்னுடைய விண்ணப்பத்தை கேளுங்க, ஏசப்பா என்னுடைய அங்கலாய்ப்பை தவிப்பை கேளுங்கன்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு நிமிஷமும் ஆண்டவர்கிட்ட தான் கேட்போம். நம்முடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் காணப்படுறோம். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில் தேவன் நம்ம கேட்கிற ஒவ்வொரு காரியங்களையும் கேட்பார், செவி கொடுப்பார்னு சொல்லி நம்ம தேவன் மேல் விசுவாசத்தோடு நம்ம கேட்கிறோமா? அடுத்து பாத்தீங்கன்னா, நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். உங்கள் படுக்கையிலே உங்கள் இருதயத்தில் பேசிக்கொண்டு அமர்ந்திருங்கள். நீதியின் பலிகளை செலுத்தி கர்த்தர் மேல் நம்பிக்கையாய் இருங்கள். இங்க பாத்தீங்கன்னா, கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாம இருக்கணும். ஏன்னா அநேக நேரத்தில் அநேக பேருக்கு கோபம் வந்துகிட்டே இருக்கும். அப்ப அந்த கோபத்தின் நிமித்தம் அந்த கோபத்தை குறைக்கணுமே தவிர இன்னும் நம்ம அதிகப்படுத்தக்கூடாது. கோபத்தின் நிமித்தமாக நம்ம பாவம் செய்யற அளவுக்கு நம்மளுடைய கோபம் காணப்படக்கூடாது. இங்க பாத்தீங்கன்னா, நம்முடைய இருதயத்தில் நம்ம என்னென்ன ஏசப்பாட்ட நம்ம பேசிக்கொண்டு இருக்கணும். உங்களுடைய வாழ்க்கையில ஏசப்பா கிட்ட நீங்க பேசுகிறவர்களாய் செயல்படுறீங்களா? நம்ம நீதியின் பலியை செலுத்தி கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்கணும். யார் மேல் நம்பிக்கை இருக்கணும்? நம்முடைய வாழ்க்கையில் தேவன் நமக்கு வழி செய்வார், நம்மளுக்கு துணையாய் இருக்கிறவர் தேவன் தான் சொல்லி நம்முடைய வாழ்க்கையில் தேவன் மீது பற்றுள்ளவர்களாய் இருக்கும்போது தேவன் செயல்படுவார். ஆனா இயேசு பக்கத்த நம்ம பேசுறோமா? பேசும்போது நம்முடைய கோபமும் தணிந்து விடும். நம்முடைய வாழ்க்கையில் உங்களுடைய கோபத்தை நீங்கள் குறைத்து கொண்டு கோபத்தின் நிமித்தமாக அவசரமான தவறுகளையோ அவசரமான முடிவுகளையோ நம்ம எடுத்து விடக்கூடாது. இங்க பாத்தீங்கன்னா, காயின் ஆபேலுடைய வாழ்க்கையில் பார்க்கிறோம். காயின் கோபத்தின் நிமித்தமாக தன் சகோதரனை கொலை செய்து விடுகிறான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம செயல்படாம அந்த கோபத்தை தணிக்கும்படியாக, நம்முடைய கோபத்தை மாற்றும்படியாக தேவனிடம் கேட்கும் போது தேவன் நமக்கு செவி கொடுத்து அதன்படி செய்ய வல்லவர். எங்களுக்கு நன்மை காண்பிப்பவன் யார் என்று சொல்லுகிறவர்கள் அநேகர். கர்த்தாவே, உம்முடைய முகத்தின் ஒளியை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். தானியமும் திராட்சரசமும் பெருகியிருக்கிற காலத்தின் சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிக சந்தோஷத்தை என் இருதயத்தில் தந்தீர். பாத்தீங்கன்னா, ஒரு சிலருடைய முகத்தை பார்த்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம், அவங்க கஷ்டத்துல இருக்கிறாங்களா சந்தோஷத்துல இருக்கிறாங்களா. ஏன்னா அகத்தின் அழகு முகத்திலே தெரியும் போல அவர்களுடைய முகத்தில் காட்டிவிடும். அதுபோல நம்முடைய வாழ்க்கையிலும் நம்ம கஷ்டத்துல இருக்கும் போது நம்முடைய முகம் அப்படி அழுத்தி கொண்டு நம்மளால் அதை வெளி காட்ட முடியாத அளவுக்கு இருக்கும்போது தேவனுடைய ஒளியை நம்ம பெற்றுக்கொள்ளும் போது தேவன் நம்முடைய முகத்தை கூட பிரகாசிக்க வைப்பார். பாத்தீங்கன்னா, தானியமும் திராட்சரசமும் இருக்கிற மிகுதியான காலத்துல கூட அதிகமான சந்தோஷம் இருக்கும். நம்ம அதிகம் வீட்டுல குறையாம இருக்கும்போது கூட அந்த சந்தோஷத்தையும் கூட அதிகமான சந்தோஷம் தேவனிடம் இருக்கும்போது நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். அடுத்து பாத்தீங்கன்னா, சமாதானத்தோட படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன், கர்த்தாவே நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர். பாத்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில் சமாதானம் இன்றி காணப்படுறோமா? வேதத்துல பாக்குறோம், சமாதானத்தோடு படுத்து நித்திரை செய்வேன். இப்படிப்பட்ட சூழ்நிலை நீங்க காணப்படுறீங்களா? உங்களுடைய வாழ்க்கையில் சமாதானம் காணப்படுகிறதா? இல்லை நிம்மதியற்று காணப்படுகிறேன், இப்படிப்பட்ட சூழ்நிலை இந்த நேரத்தில் காணப்படுகிறேன்னு சொல்லி எந்த நேரமும் ஒரு சமாதானமின்றி காணப்படுறீங்களா? நீங்க சமாதானமின்றி காணப்படும் போது தேவனிடம் அந்த சமாதானத்தை கேட்டு பெற்றுக்கொண்டீங்கன்னா அந்த சமாதானத்தினால் தேவன் உங்களை வழிநடத்த வல்லவர். அது மாத்திரமல்ல, ஏன்னா திராணியம் திராட்சரசமும் பெறுகிற அந்த காலத்தின் சந்தோஷத்தை விட தேவன் கொடுக்கிற சந்தோஷமும் சமாதானமும் அதிகமாக காணப்படும். நம்முடைய வாழ்க்கையில் சமாதானத்தினால் தேவன் நிரப்ப வல்லவர். உங்களுடைய வாழ்க்கையிலும் செயல்படுங்க. தேவனிடமிருந்து அந்த சமாதானத்தை கேட்டு பெற்றுக்கொள்ளுங்க. சோஸ்திர இயேசுப்பா, யார் யார் சமாதானம் இன்றி சந்தோஷமின்றி காணப்படுகிறார்களோ ஒவ்வொரு இருதயத்திலும் சமாதானத்தையும் சந்தோஷத்தை நிரப்புவீராக ஜெபிக்கிறேன். உம்முடைய முகத்தின் ஒளியை பிரகாசிக்க பண்ணுவீராக ஜெபிக்கிறேன். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.